கொறிக்கிதே நம்ம வீணா ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுகிட்டே ஓடிடில தான் படம் பார்க்கலாமா மேடம்? ஹ்ம் என்னது கேக்கல இல்ல மேடம் நீங்களே பெட்டர் அத ஐடியா வச்சிருப்பீங்க சொல்லுங்க. வாங்க விளையாட போலாம். மேடம் அது வந்து விளையாட போலாமா? அய்யய்யோ விளையாட போறீங்களா? தம்பி உங்களுக்கு நிறைய வேலை கேப்பா. என்ன வேலை ஃபர்ஸ்ட் எனக்கு அசைமென்ட் எழுந்தோம் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு என்ன லிஸ்ட் பெருசா போயிட்டே இருக்கு போர் அடிக்குது டிவி பார்க்கலாம் டிவி ரிமோட் எங்க ஏ, என்னமா நீ அசைன்மெண்ட் பண்ணாம என்ன பண்ணிட்டு இருக்க அதுக்கெல்லாம் ஆல் செட் பண்ணிட்டோம் ஒர்க் போயிட்டு இருக்கு ரோஷன்

ஆமாம்ல எனக்கும் இது லிமிட் தாண்டி போகிற மாதிரி தான் இருக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் கட்டுங்க ப்ரோ ஒன்றுமே இல்லையே ஆண்டி சொல்லு தங்க உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் ம் சொல்லு என்ன நான் என்ன சொல்லு ரோஷன் நான் எஸ்டலி நைட்டு பூஸ்டர் எடுத்து சாப்பிட்டேன் சரி அதுக்கு சரியா நீங்கள் எது தப்பா எடுத்துக்கல நான் இதுக்கு ஏன் தப்பா எடுத்துக்க போறேன் நீங்க எங்க அம்மா கிட்ட சொல்ற மாட்டீங்களே உங்க அம்மா கிட்ட சொல்ற அளவுக்கு இது ஒரு விஷயமே கிடையாது இதுக்கா தாங்கி தாங்கி பேசிட்டு இருக்கேன் உங்க அம்மா டெய்லி சின்ன வயசுல கிச்சன்ல இருந்து திருடி தின்னுட்டு தான் இருப்பா இன்னொன்னு தெரிஞ்சுக்கோ மிட் நைட்ல கிரேவிங்ஸ் வரதும் அதை சாப்பிட்றதும் நம்ம குடும்பத்துக்கே இருக்கிற வழக்கம் இதெல்லாம் ஒரு ஓ ஓகே ஓகே விஷயம்னு ஏ தம்பி

நைட்டு பூஸ்ட் திருடி சாப்பிட்டேன் அதுக்கு அவ வீடியோ எடுத்து வச்சு மிரட்டுறா ப்ரோ ஓ பூஸ்ட் வீடியோவா அத தான் நான் நைட்டே டெல் பண்ணதேனே ஹ என்ன ப்ரோ சொல்ற ஆமா ப்ரோ எங்க அக்கா தூங்கிட்டு இருக்கும்போது நானே டெல் பண்ணிட்டேன் இல்லாத வீடியோக்கு தான் இவ காலையில இருந்து என்ன வேலை வாங்கினாளா என்ன ப்ரோ ஒன்றும் இல்லை நாளைக்கு காலையில் உங்கள் அக்காவுக்கு தெரியும் இந்த ரோஷன் நான் யாருன்ட்டு எனப்புற போன போறீங்க வெயிட் அண்ட் சி அக்கா சாரிக்கா இப்ப எதுக்கு சாரி இல்ல எப்படியும் இப்ப ஊருக்கு கிளம்பிடுவான் அதான் நம்ம ரெண்டு பேரும் ஊருக்கு போறோம்ல அப்படியா சரி கொஞ்சம் சொல்லேன் ப்ளான் என்ன மொக்கையா போட்டு வச்சிருக்கீங்க ஐயோ அக்கா நானாக அதுவும் ப்ளான் போடல ம் அவன்தான் அதை இன்னும் ஃப்ரெண்ட் பண்ண வைக்கிறேன்னு சொன்னோம் சரி நான் இதெல்லாம் பார்த்துக்குறேன் போய் அக்கா கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வடைச்சாலும் சாரி ரோஷன் எதுக்கு இப்போது சாரி கேட்குறேன் இல்லை நான் கொஞ்சம் ஓவராகவே வெறிப்பேற்றிட்டேன் நீ இந்த வீட்ல ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு வந்திருப்ப ஆனால் நான் தான் உன்னை விடலை ரொம்ப சாரி ஓ சிஜி ஐ எம் ஹாப்பி பட் கொஞ்சம் நான் உனக்காக ஒரு கிஃப்ட் பண்ணி வச்சிருக்கியா சூப்பர்ப்பா வெயிட் பண்ணு நான் அதை எடுத்து தரேன் Thank you. இந்த gift நீ வீட்டுக்கு போய் open பண்ணி பாரு செம்ம சர்ப்ரைஸ் ஆவ ம் நெக்ஸ்ட் டைம் நீ வா நம்ம ஜாலியா இருக்கலாம் சரி ஓகே பை பை ஆலியா ஆலியா கிட்டி வா